வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினொன்று, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு நாற்பத்தி இரண்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் கிருத்திகை ரோஹிணி. மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவதன் மூலம் நன்மையான நிலை உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படுவதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி நெருக்கம் ஏற்படும். பரணி வளமான நாள். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வழக்கு விஷயங்களில் லாபகமான முடிவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உண்டாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்பாராத அனுபவங்கள் கிடைக்கும். யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். ரோஹிணி அலைச்சல்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் அனுபவங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை உருவாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் விலகும். உத்தியோகத்தில் நட்பு வட்டாரம் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். தேகநலன் சீராகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் கவலைகள் தீரும். திருவாதிரை மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் கௌரவங்கள் கூடும். கடகராசி நேயர்களே, எதிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை உண்டாகும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் முன்னேற்றம் ஏற்படும். பூசம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆயில்யம் அனுகூலங்கள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, வீட்டில் மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். வருமானமும் மேலோங்கும். மென்மையான நிலை ஏற்படும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் சேமிப்புகள் குறையும். பூரம் அலைச்சல்கள் அதிகமாகும். உத்திரம் மேன்மையான நாள். கன்னி ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். குழப்பங்கள் தீரும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வளமும் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மேரூன் நிறம். உத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். தொழிலில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை ஒத்துழைப்பான நாள். சுவாதி குழப்பங்கள் தீரும். விசாகம் நெருக்கம் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களின் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வழக்கு. அதிர்ஷ்ட திசை எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை மாற்றங்கள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் வந்து நீங்கும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் மறையும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆர்வமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். பூராடம் நட்பு வட்டாரம் விரிவடையும். உத்திராடம் ஆர்வமான நாள். மகர ராசி நேயர்களை, நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பொருள் வரவுக்கேற்ப செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவுகளும் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரிய தடைகள் விலகும். ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அனுஷம் திருவோணம் பொறுப்புகள் கூடும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் அமையும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் மூலம் சாதகமான நிலை உண்டாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். ஆதரவான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சதயம் ஒத்துழைப்புகள் கூடும். பூரட்டாதி அனுபவங்கள் மேலோங்கும். மீன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களினால் சுப செலவுகள் உருவாகும். குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிலும் ஆர்வமான நிலையும் சேமிப்புகளும் கூடும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி சுப செலவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி கடமைகள் கூடும். ரேவதி ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.